Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி இட்லிக்கு, தோசைக்கு, ஏன் பூரி சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாம்பே சட்னி தாங்க பார்க்க போகிறோம். டெய்லி காலையிலையும் நைட்டுக்கும் என்ன சட்னி செய்கிறதுன்னு ஒரு பெரிய போராட்டமே இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பாம்பே சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க கூட 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. வாங்க பாம்பே சட்னி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். இப்போ ஒரு பவுலில் 3 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கட்டிப்படாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். அது ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ ஒரு கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். அப்போத்தே நம்ம சாப்பிடும்போது பல்லில் கடிபடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சோம்புக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா பொரியட்டும். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு வதங்கட்டும். இப்போ 2 காஞ்ச வத்தல், கருவேப்பிலை. நீங்கள் 2 பச்சை மிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய் இல்லாதனால நான் போடலை. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ 2 தக்காளி அதையும் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டும் வதங்குறதுக்கு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுப்போம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு மேற்கொண்டும் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கடலை மாவு வெந்த பின்னாடி கெட்டி பட்டுரும். அதே மாதிரி அதனுடைய பச்சை மணம் போந்தொட்டிக்கும் வேகணும். எப்படி ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும்னாலும் நல்லா கொதிக்கணும். அப்போத்தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி பச்சை வாடை அடிக்கும். இப்படி லைட்டாக கிளறி கொடுத்துக்கங்க அப்பைக்கப்போ, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட பாம்பே சட்னி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இட்லியில் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் 2 இட்லி சேர்த்து சாப்பிட சொல்லும். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.